வணக்கம். விவசாயப்பழமொழிகள். புற்று கண்டு கிணறு வெட்டு. வெள்ளமே ஆனாலும் பள்ளத்தில் பயிர் செய். காணி தேடினும் கரிசல் மண் தேடு. களர்கெட பிரண்டையைப் புதை. கெட்ட நிலத்துக்கு எட்டு வன்னி. நன்னிலம் கொளுஞ்சி. நடுநிலம் கரந்தை. கடைநிலம் எருக்கு. களரை நம்பி கெட்டவனுமில்லை, மணலை நம்பி வாழ்ந்தவனுமில்லை. புஞ்சைக்கு நாலு உழவு, நஞ்சைக்கு ஏழு உழவு. குப்பையில்லாத வெள்ளாண்மை சப்பை. ஆடு பயிர்காட்டும், ஆவாரை கதிர்கட்டும். கூளம் பரப்பி கோமியம் சேர். ஆற்று வண்டல் தேற்றும் பயிரை. காய்ச்சலும் பாய்ச்சலும் வேண்டும். மார்கழி மழை மண்ணுக்கு உதவாது. தை மழை நெய் மழை. கோரையைக் கொல்ல கொள்ளுப்பயிர் விதை. பாரில் போட்டாலும் பட்டத்தில் போடு. ஆடி ஐந்தில் விளைத்த விதையும் புரட்டாதி பதினைந்தில் நட்ட நடவும் பெரியோர்கள் வைத்த தனம். கனக் கலக்க விதைத்தால் களஞ்சியம் நிறையும், அடர விதைத்தால் போர் உயரும். இது நம் முன்னோர் சொல், மிக்க மந்திரமில்லை. நன்றி, வணக்கம்.